குடியிருக்கிற?
நானா வீட்டில்.
நாங்க எங்க இருக்கிறோம்? வனவாசத்துலயா?
ஏங்க எங்கே குடிக்கிறேன்னா அப்புறம் வீட்டில் தான் குடியிருக்கிறேன்.
காட்டிலே இருப்பாங்க. எங்க
எந்த நாடு, எந்த நகரம்?
ஓஹோ, ஊர் கேட்குறியா?
ம், ஆமா.
எங்கள் ஊர் வந்து நிலத்து மேலே இருக்கிற ஊர்.
ஆ, அடியே சண்டாளி, நிலத்தூர்.
ஆ, நிலத்தூர். ஆமாம்.
அப்படியா?
ஆ, மேலே ஆகாச ஊர்.
ஆ, ம், அப்புறம்
ஆ, அதில் நடுவில் இருக்கிறது நான் நடுவூர்.
ஓ, மத்தியூர்.
நடுவுலூரா?
ஆ, மத்தியூர்.
பரவாயில்ல.
ஆ, உங்கள் நாடு இது?
ம், எங்களுடைய நாடு, எங்களுடைய நாடோ
ஆ, அம்மா கேட்டை மூடு.
எங்க? மூடு, நீ மூடு பார்க்கலாம்.
ஆ
உச்சத்தூர் நிச்சத்தூர் மத்தியூர்.
ஆ,
ஆ சரி, உங்கள் நாடு ஏன்
ஒரு பொட்டை பிள்ளைய அங்கதான் கை வைப்பியா? ஆ, மூடிட்டு தானே இருக்குது எல்லாம்.
என்னது?
என்னது?
ஏன் என்னதுங்க?
ம்,
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா? மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா? போராளே போராளே அடுத்த ரோடு பெரிய ரோடு, போராளே போராளே அடுத்த ரோடு பெரிய ரோடு, மாம்பழம் மாம்பழம் என்றாலே மருமானி மல்கோவா கிளிமூக்கு போல வந்தாலே.
வா,
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா? ஓட்டேரி ரோட்டு மேல படம் பார்க்க போனேன், ஓட்டேரி ரோட்டு மேல படம் பார்க்க போனேன், அங்க துள்ளாத மன துள்ளும், படம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ் அள்ளும், துள்ளாத மனம் துள்ளும், அங்கே படம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ் அள்ளும், எங்கள போலீஸ் அள்ளும். மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதம்மா?
ஆ,
நடராஜ தியேட்டர்ல நான் படம் பார்க்க போனேன்,
அப்படி.
நடராஜ தியேட்டர்ல நான் படம் பார்க்க போனேன், அங்கே பல்லாண்டு வாழ்க, இங்கே கூத்து பார்க்கும் ஜனங்கள் எல்லாம் நூறாண்டு வாழ்க, அங்க பல்லாண்டு வாழ்க, இங்கே கூத்து பார்க்கும் ஜனங்கள் எல்லாம் நூறாண்டு வாழ்க, எல்லோரும் நூறாண்டு வாழ்க.
ஆ, வாழ்க.
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா? இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா?
என்ன ஓம்ப சொல்றியா?
இல்லை ஒரு டூயிட்டு பாடினேன்.
ஓ பாப்போ, ஓ பாப்பா, ஓ.
வாடிங்க. இந்த உலகத்திலே இருப்பது 7 தீவுகள்.
ஆ சரி.
என்னென்ன தீவு?
என்ன தீவு?
இராலி, நாவிலன், அதாவது கமுகு, கெங்கை, புஷ்கரம்.
இராலி, நாவலன், கமுகு, கெங்கை, கெங்கை, ஆ கங்கை, இல்லை கெங்கை, கங்கை,
ஏ ஆறு தெங்கரை போட்டுக்கிட்டு கெங்கு, கெங்கு, கமுகு என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்திலே 7 தீவுகள்.
ஆ கெங்கு, ஆ ஆ சரி.
இந்த 7 தீவுல நாவிலன் தீவுலை அதாவது அடங்கப்பட்டவை உலக நாடு அவனி 56 தேசம்.
ஆ ஆ சரி.
அங்கம் அருணம் என்று சொல்லக்கூடிய 56 தேசத்திலே எங்களுடைய நாடோ சேராம்பு தேசம்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, சேராம்பு தேசம்.
சேராம்பு நாடு.
சரி சரி சரி.
அந்த சேராம்பு நாட்டை ஜகத்தோடு ராஜ பரிபாலனம் செய்யக்கூடிய என் தந்தையாரோ சேராம்பு ராஜர்கள்.
ஆ ஆ ஆ உங்க அப்பா பேரு?
8000 சேராம்பு ராஜர்கள்.
ஆ ஆ
அப்பேற்பட்டவர்களுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் முக்கண் படைத்த பரமேஸ்வரனுடைய அருளால அழகான ஒரே ஒரு குழந்தை சேராம்பு ராஜர்கள் 8000 வீட்டார் ராஜாக்கள்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா பார்த்துக்காங்க.
அவர்களுக்கெல்லாம் அதாவது 6000 ராஜாக்கள். 6000 ராஜாக்களுக்கு 12,000 மந்திரிமார்கள். ஆமா, அப்பேற்பட்ட ஒரு பெரிய குடும்பத்துல யாருக்குமே குழந்தை இல்லாம அந்த பரமேஸ்வரனினுடைய அருளால ஒரே ஒரு மகள் இந்த பவளக்கொடி நான் பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ பாடுறா.
என் பெயரோ பவளக்கொடியாள்.
ஆ பவளக்கொடி. கண்டார ஓலி. ஆ அடியே கண்டார ஓழுத ஒரு ஆச்சரியம்.
ஏய்,
ஆ ஆ என்ன ஆ நவரத்னம் தெரியாதா?
நவரத்தினங்கள் என்னென்ன சொல்லு? குவார்டரு, சைடிஸு, கப்பு.
ஆ ஆ முத்து, வைரம், வைடூரியம், கோமேதகம், ஆ ஆ ஆ மரகதம், பவளம், ஆ
அம்மா, அதாவது முத்து, வைரம், வைடூரியம், கோமேதகம், புஷ்பரகம், நீலம், என்ன மரகதம், பவளம் என்று அதாவது 9 நவரத்தினங்கள்.
ஆ நவரத்தினங்கள்.
ஆமா, இப்படி 9 நவரத்தினங்கள்ல ஒன்றாகிய பவளம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன?
பவளம் என்றால் அது என்ன நிறம்? சிகப்பு நிறம்.
ஓஹோ, செந்நிறம்.
சிகப்பு நிறத்திலே ஆமா விளையக்கூடிய கொடி, வெத்தலை கொடி பார்த்துருக்கிறியா?
ஆ ஆ ஆமா.
அந்த வெற்றிலை கொடியை போல பவளம் விளையும் அந்த கொடியில.
ஆ ஆஹா ஆ
எங்களுக்கு சொந்தமான சேராம நாட்டுல எங்களுக்கு தனிப்பட்ட முறை ஒரு பவள காடே இருக்குது.
ஆ சரி.
அந்த பவள காட்டுல ஊட்டி தேயிலை தோட்டம் இருக்கு பத்தியா?
ஆ ஆமா.
பூரா தோட்டம். அது போல எங்களுடைய நாட்டிலே அதாவது பவள கொடி படர்ந்து இருக்கும்.
ஆ ஆ ஆ சரி.
ஆமா, அப்பேற்பட்ட பவள காட்டிலே நான் பிறந்தபடியினால் எனக்கு பவள கொடி என்று பெயர் வைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ பாரப்பா. ஆ
சிகப்பு நிறத்தில் கூடிய பவளம் எங்களுடைய நாட்டிலே விளையும்.
ஆ விளையும்.
ஆமா, அப்படி சேராமராஜனுக்கு நான் மகளாக பிறந்து தவத்தால பெற்றெடுத்தார்கள்.
அதனால ஆ ஆ ஆ பவளக்கொடி.
சேராமராஜன் பெற்ற நான் செல்வியால் பவளக்கொடி இருந்தாலும் நானோ கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவம் வந்து விட்டேன்.
ஆ ஆ அப்படின்னா?
அப்படி என்றால் ஒரு திருமண வயதிற்கு வந்து விட்டேன்.
ஓ, திருமண வயசு.
ஆமா,
எந்த பக்கம் திருமண?
தான் ஏ திருமண வயது.
அண்ணா கல்யாணம் பண்ற வயசுண்ணா.
ஓஹோ, அட கல்யாண வயசு.
ஆமா, 16 நிறைந்த நானோ பருவ மங்கையாக இருக்கின்றேன்.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் ஒரே பிள்ளை.
ஆனாலும் இப்பேற்பட்ட ராஜாக்களுக்கு ஒரு பெரிய குடும்பத்து பொண்ணு, ஒரே ஒரு மகள். ஆமா, அள்ளி செல்லமாக நாளொரு மேனியாக பொழுதொரு வண்ணமாக என்னை வளர்த்து வாலிபம் செய்தாலும் தந்தையாரை காண வேண்டும்.
அதான் அதான் அதான். ஆ ஆ அப்படியா?
ஆமா
தினமும் என்ன வேலை? அதெல்லாம் நாளைக்கு.
உங்கள் அப்பாவை பார்க்கணுமா?
ஆமா.
அவர் தான் கூட்டிட்டு வர சொன்னார்.
அப்படியா?
ஆ வா கிளம்பு.
பார்க்கலாமா? தந்தையே,
மகளே.
என்னப்பா உமது பாதம் நான் போற்றினேன். உங்கள் திருவடி பாதம்
வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய்.
அப்பா, உங்கள் பாதமே அப்பா சரணம் அப்பா. அப்பா
வாழ்ந்திருப்பாய். கண்ணே பவளக்கொடி,
தாயிரு சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அதாவது அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலமும் நன்று.
முன்னறி தெய்வம் உண்மைதான்.
அந்த பழமொழிக்கு இணங்க என்னை பெற்று வளர்த்து வாலிபம் செய்த என் தந்தையாகிய உங்கள் திவ்ய பொற்பாதத்திற்கு மகளாகிய பவளக்கொடி 1000 கோடி வந்தனம்.
ஆ
வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய்.
இருப்பினும் அப்பா, என்னை அழைத்த காரணம் என்ன?
கண்ணே, உனக்கு கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவம் வந்து விட்டாய், உண்மைதானே?
உண்மைதான். ஆமா.
இதோ எனக்கும் இருக்க இருக்க வயதானது ஆகி கொண்டிருக்கிறது.
ம் சரி.
அப்படி இருக்கும் தருவாயிலே காலம் இருக்கும் வரை கண்ணுள்ள போதே கண் காட்சிகளை பார்க்க வேண்டும்.
ஓஹோ.
அதனாலே இன்றைய தினமாக உனக்கு திருமணம் செய்யலாம் என்று எனக்கு மனதிலே ஒரு யோசனையானது வந்திருக்கிறது.
ம் ம் இருந்தாலும்
தன்னிடம் ஒரு வாய்வார்த்தை கேட்கலாம் என்று உன்னை அழைத்திருக்கிறேன்.
ஏன்னா ஒரு வீட்டுல வாழ போற பொண்ணு, ஒரே ஒரு மகள், தவத்தால தவமா தவமிருந்து பெற்றெடுத்த அவளுடைய மகளுடைய விருப்பத்தை கேட்கணும் அப்படி என்பதற்காக என்னை அழைத்தீர்கள்.
ஆமா, உண்மைதான். அள்ளி செல்லமாக. உண்மைதான்.
என்னுடைய விருப்பம் என்ன தெரியுமா அப்பா? திருமணம் என்பதை என்னுடைய வாழ்க்கையில எப்போதும் எனக்கு செய்வதற்கு விருப்பம் இல்லை.
அப்படியா?
ஆனாலும் இந்த நாட்டை எனக்கு இளவரச பட்டம் சூட்டி உங்களுக்கு பிறகு ஏனென்றால் ஒரே வாரிசு உண்மைதான் அண்ணா?
சரி. உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த நாட்டை எனக்கு நீங்கள் இளவரச பட்டம், இந்த நாட்டிற்கு இளவரசியாக எனக்கு பட்டம் சூட்டி வைத்தீர்களானால் அதற்கு பிறகு நான் இந்த நாடு ஆளுவேன்.
உனக்கு திருமண ஆசை எப்போ வருதோ அப்ப சரி ஆகட்டும்.
ஆமா
உனக்கு இப்பொழுது இளவரசு பட்டமானது சூட்ட வேண்டாம், அப்படிதானே?
ஆமா, உண்மைதான்.
ஏன் பட்டங்கள் சூட்டினாயே பட்டங்கள் சூட்டினாயே இளவரசி பவளக்கொடிக்கே.
அப்பா, இந்த நாட்டை சேராம நாட்டை எனக்கு நீங்கள் அதாவது பட்டம் கட்டி வைத்திருக்கின்றீர்கள்.
மகளே. ஆமா.
அதாவது மிகவும் நான் மகிழ்ச்சி அடைந்தேன்.
சரி.
இருந்தாலும் ஒரு நாடாளக்கூடிய ஒரு மகாராணி இளவரசியாக இருந்தாலும் வாரத்திற்கு ஒரு முறை ஆரண்யமான வனவேட்டைக்கு செல்வது வழக்கம், அரச குலத்தின் மரபு.
உண்மைதான். ஆமா.
அதனால இன்றைய தினமாக அதாவது பாராவில் கட்டாரி கரத்தில் ஏந்தி நான் வடகோடி பாரிசமாக நான் வனவேட்டைக்கு போக வேண்டும், என்னுடைய தாதிமார்களை அழைத்துக் கொண்டு.
ஆகட்டும்.
அதனால எனக்கு வழி அனுப்பி வையுங்கள்.
அப்படியா? பார்த்து பத்திரமாக போய் சென்று வருவாயாக.
ஆகட்டும்.
போய் வா சீக்கிரமாக.
அது சேராபு தேடி எந்த மைத்துனானே.
ஏய் ஏய் ஏய்
அர்ஜுனா புறப்படு.
ஏய்,
ஆஹா ஆஹா ஆஹா, என்ன ஒரு அற்புதம், என்ன ஒரு அற்புதம்.
அண்ணா யாருதான் இவங்க வந்திருக்காங்க அங்க பாருண்ணா.
ஏய் நீ கம்முனு மட்டும் தலையா மாயவா, பார்த்தாயா நாடு?
அர்ஜுனா, இது சேராம்பு தேசம். எங்க பார்த்தாலும் பாரு, பவளமா கொட்டி கிடக்கிறது.
எல்லாமே பவளமாவே விளைந்து போய் கிடக்குது.
பவளம் விளையக்கூடிய பூமி இது.
புண்ணிய பூமி.
இருந்தாலும் இந்த சேராம்பு தேச நுழைவாசலுக்கு வந்திருக்கிறோம்.
சரி வா மாமா, எடுத்து மூட்டை கட்டி.
இதுக்கு காவலாளி யாராவது இருப்பார்கள் அல்லவா?
சரி,
அவங்களை அழைத்து விசாரிக்க வேண்டும்.
காவலாளிகளா யாராவது இருப்பாங்க கேட்டு பாருங்க.
பாரா உச்சார்,
பார்த்து விட்டா பேஜார், பார்த்துட்டா பேஜார்.
பாரா உச்சார். ஏய், யாரும் நம்ம பவளக்காட்டுக்கு வரக்கூடாது, பத்திரமா பார்த்துக்கணும்.
யாராவது வந்தா ஐயா.
இல்லை அப்படின்னா நானே வெட்டிக்குவேன்.
ஐயா வணக்கம்.
வாப்பா வாப்பா வாப்பா.
எவ்வளவு மரியாதை, நான் ரெண்டு கை கும்பிடுறேன், அவன் பாரு ஒத்த கை இப்படி காட்டுறான்.
ஆ
வாப்பா ப்ளூ பெயிண்ட்.
யார் பண்ணீங்க?
நாங்க
கிளம்பு கிளம்பு. நாங்கள் நாட்டுக்கு இந்த காட்டுக்கு நாங்கள் காவலாக இருக்கிறோம்.
ஓ இந்த சேராம தேசத்துக்கு இந்த பவளக்காட்டி காவலாளிங்க.
நாங்க தான் காவல்.
ஆமாம், கிளம்பு கிளம்பு கிளம்பு.
சரி சரி, நீ காவலாளி இருந்தாலும்
யாரும் வரக்கூடாது.
ஆ ஆ
அரசுண்டு காவலாளி இருந்தாலும் இந்த நாட்டுக்கு சொந்தக்காரஞ்சா அவருடைய பேர் என்ன?
ஆ
ஏய் அண்ணா, இதெல்லாம் இருந்தாலும் இது கேட்குது.
ஆ இதெல்லாம் நீ எது கேட்டுக்கிட்டு இருக்கிற?
இல்லப்பா, அந்த பார்க்கலான்னு வந்தோம்.
ஏய், சொல்ல மாட்டோம். இது சேராம்பு தேசம். சேராம்பு தேசம் பவளக்காடு. சேராம்பு ராஜா எங்க ராஜா.
ஆமாம், சொல்ல மாட்டோம்.
இதெல்லாம் சொல்ல மாட்டோம்.
ஓ சொல்லல.
எங்க ராஜாவுடைய புள்ள பவளக்கொடி, அதையும் சொல்ல மாட்டோம்.
அதையும் நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ஓ பாரு,
பவளக்கொடி பவளக்கொடி
அவதான் இந்த காட்டுக்கு காவல்.
பொம்பளைன்னு புள்ளின்னு சொன்னா போதும். இவ்வளவு நேரம் அங்க இருந்தா புள்ளின்னு சொன்னா நாக்கு தொங்க போட்டு வரான் பாரு.
அந்த புள்ள தான் இந்த காட்டுக்கு காவலா இருக்கிறா.
ஆஹா,
ஆனா அதெல்லாம் சொல்ல மாட்டோம்.
காவலுக்கு அந்த பவளக்கொடியால் இந்த காவலா, அதாவது இளவரசி.
ஆமா ஆமா, இளவரசின்னு மட்டும் சாதாரணம் இல்லை. இந்த பவளக்காட்டுக்கு வந்தா நிறைய கதண்டு வண்டுகள் எல்லாம் நிறைய இருக்குது.
சரி.
அந்த வண்டுகள் வந்து கட்டிச்சு அடிச்சா செத்து போயிடுவாங்க.
ஆனா அந்த கதவு கடிச்சா செத்து போயிருவாங்க.
செத்து போயிடுவாங்க.
சரி.
அப்படி யாராவது செத்து போயிட்டா அவங்கள வந்து உயிர் கொடுத்து காப்பாத்துறது எங்க இளவரசி.
ஓ, அது எப்படி உயிர் கொடுப்பா?
யாரு யாரு? பவளக்கொடி. இதெல்லாம் சொல்ல மாட்டோம்.
இந்த விஷயத்தையும் நாங்கள் சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் பூரா சொல்லிட்டு தான் இருக்கிறான்.
சொல்லாதே சொல்லாதே சொல்லாதே.
சரி சொல்லாத.
ஆனா எங்க இளவரசிக்கு
அந்த உயிர் கொடுப்பது எப்படி கொடுப்பாள்?
அதை இதை எடுத்து வாயில் வைப்பா.
எதை எடுத்து வாயில வைப்பா?
எது எடுத்து வாயில வைப்பாங்க?
எதை சாமி எடுப்பா?
அட சரப்புளி போட்டிருப்பா.
அட கழுத்துல அணிந்திருக்கக்கூடிய சரபலி அதை கழட்டி அந்த செத்து போன போனத்து மேல போட்டா மீண்டும் உயிர் பெற்று வந்துருவாங்க.
போட்டா உசுறு வந்துடும்.
சரி.
இதையெல்லாம் சொல்ல மாட்டோம்.
இதெல்லாம் சொல்லிடாதண்ணா, சொல்லிடாத.
ஆமா.
சொல்லுவேனாடா.
அதானே பார்த்தேன்.
அட எங்க இளவரசிக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அதையும் இதையும் சொல்ல மாட்டோம்.
கல்யாணம் ஆகலை.
அதையும் நாங்கள் சொல்ல மாட்டோம், சொல்லவே மாட்டோம்.
இல்ல நீ சொல்லாதப்பா, நீ சொல்லாதப்பா.
இதெல்லாம் சொல்ல மாட்டோம்.
சரி, கல்யாணம் ஆகவில்லை.
இதுக்கு மேல சொல்ல எனக்கு சொல்லி
ஆனா கன்னி பொண்ணா அழகான அழகு, சாதாரண அழகு இல்லை. அதையும் நாங்கள் சொல்ல மாட்டோம். சொல்லாதடா.
சொல்லக்கூடாதுண்ணா.
சரி, அப்ப நீங்க சொல்லாதீங்கப்பா, சொல்லாதீங்கப்பா.
ஆமாம்,
சரி மாயவா.
அழகன்னா அழகு, அப்பேறப்பட்ட பேர் அழகு படைத்தவன்.
ஆமா.
ஏன்னா இந்த பவளம் எப்படி விலை மதிப்புள்ள இந்த பவளம் எப்படி பளபளன்னு மின்னுகிறதோ
ஆராவுச்சா.
அதே போலவே.
அதை போல இந்த பவள நாட்டுக்கு சொந்தக்காரி இந்த பவள கொடியால் அழகென்றால் அழகுங்கிறார்.
சரி மாயவா, இருந்தனால இந்த உலகத்துல இப்படிப்பட்ட ஒரு
ஆனா என்ன கல்யாணம் ஆகல, அதையும் சொல்ல மாட்டோம்.
அதையும் நாங்கள் சொல்ல மாட்டோம்.
இதான் சொல்லிட்டீங்களா? இன்னும் என்னடா?
ஏய்,
சொல்ல மாட்டோம்.
சரி, எப்பொழுது வருவார்?
நான் சொன்னேன்.
இங்க வருவாளா?
இன்னைக்கு வர்றேன் டைமு.
ஆனா வாரத்தில் ஒரு முறை திங்கட்கிழமை என்று இங்க வருவாங்க.
மாதத்தில் ஒரு முறை.
ஆமா, அதனால நாளைக்கு திங்கக்கிழமை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
இல்லப்பா,
மாயவா, அவளை நான் பார்க்கணும்.
பார்க்கணுமா?
ஆமா பார்க்கணும்.
ஏய், அதெல்லாம் நாம் எந்த வேலைக்கு வந்தோம்? இந்த பவளுக்கு பவளம் வேணும். அந்த அம்மா வந்தோடனே அந்த அம்மாட்ட சொல்லி இந்த பவளத்தை வாங்கிட்டு நாம் போலாம்.
ஆம்பளைங்க முகத்திலே முழிக்க மாட்டோம், அதையும் நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ஏன் ஏன் ஆம்பளை முகத்துல முடிக்க மாட்டேன்?
ஆண்கள் தான் அந்த அம்மாவை பிடிக்காதுப்பா.
சரி மாயவா, இவங்க கிழக்குமே பைத்தியக்காரங்க, எல்லாம் உண்மையை நம்ம கிட்ட சொல்லிட்டாங்க.
ஓ சரி, அதானே.
இதுக்கு மேல நம்மளுக்கு என்ன?
சரி.
சரி மாயவா, இருந்தாலும் அந்த பவளக்குடியை நான் பார்க்க வேணும் மாயவா.
எந்த
ஏய், நம்ம அந்த பக்கம் போகலாம்.
அந்த பக்கம் போயிடலாம்.
அந்த பக்கம் யாராவது வருவாங்க. எப்பா கிளம்புங்கப்பா,
நான் கிளம்புறேன்ப்பா.
சரி, நான் கிளம்புறேன், போ.
கிளம்புறீங்களா?
மாயவா,
அச்சா
இதோ இந்த பவள கொடியை பார்க்க வேண்டும்னா, ஆமா, அழகென்றால் அழகு இருப்பான்.
பவளத்திலே பிறந்தவள் பவளக்கொடியானவள் எவ்வளவு ஒரு அழகா இருப்பா. அதனால இன்று ஒரு நாள் மட்டும் அவளை நான் பார்த்து விட்டால் போதும்.
ஆனா அது நீயே.
அம்மா தெருக்கு பூரவை கட்டி அம்மா நம்ம போகும் என் தாதிகளா, என் தாதிமார்களா.
ஏய், பாய் எடுத்து போடுங்கடா. பாய் எங்கடா?
அம்மாடி தாதிகளா, நம்முடைய இந்த சேராம்பு நாட்டை விட்டு நமக்கு சொந்தமான வனத்திற்குள் இந்த பவள காட்டிலே வனவேட்டைக்கு வந்தோம்.
ஓ ஓ ஆ ஆ சரி. ஆ ஆ பணம் வேட்ட முடிஞ்சது.
வனவேட்டை முடிந்து விட்டது. எப்படி? ஆமா, இருந்தாலும் சற்று சிறிது நேரம் நம்முடைய பர்ணசாலையில காணலுக்கு ஏற்ற கருப்பு கூடாரம், வெயிலுக்கு ஏற்ற வெள்ளை கூடாரம் அமைத்து இளைப்பாரி கொண்டிருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ கூடாரம். ஆ கொஞ்சம் படுக்கலாம், தூங்கணும்.
ஆமா. ம்.
அவன் களைப்பாக இருக்குதுமா. ஏ போடுறா.
அர்ஜுனா, இருந்தால் ஒரு விஷயம் அல்லவா, பவளக்கொடியால இன்னைக்கு பிடிவாதமா நான் பார்த்தேன், அவனு பிடிவாதமா பேசுறேன்.
எப்படி? சரி, என்ன வழி?
அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. பவளக்கொடியால நீ பார்க்கணும்னா நீ சாகணும்.
பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற காலையில் வந்து என்ன
செத்து போயிட்டா எப்படியா பாக்குறது?
அட
அதானே நானே செத்து போயிட்ட பவளக்கொடி நீ பாக்குறியா?
அவசரப்படாதப்பா. அதாவது சாகணும்னா சாவர மாதிரி நடிக்கணும், நடிக்கணும்.
ஓ நடிப்பு.
அதாவது கதண்ட போல நீ செத்து போன மாதிரி என் மடியில படுத்துக்கிற, நான் வந்து கிருஷ்ணவேணியாக ஒரு கிழவியா உருவம் மாறுறேன். நீ காண்டி ஐயராக நீ உருவத்தை மாறி நீ செத்து போன மாதிரி என் மடியில் படுத்து நீ செத்துட்டீன்னு சொன்ன ஒப்பார வச்சு அழுகுற.
சரி. சரி, வரும்.
எப்படி இருந்தாலும் அந்த அம்மா வரும். அந்த வர நேரத்துல நீ அந்த அம்மாவை பார்த்துருவ.
கரெக்ட்
ஓ
கரெக்ட் தானே?
கரெக்ட்.
கரெக்ட் மாயவா. எங்க ஏற்பாடு? ஏ போடுற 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 போடுற.
ஏய் போடுறேன். ஏதாவது புடவை கிடவை.
பாருடா.
ஏய் மைக்கு
இது வேண்டாம்,
இது
ஏய் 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 எந்திரிங்கடா, டேய் எந்திரிங்கடா, ஏய் எந்திரிங்கடா,
நண்டு கால் விரிச்ச மாதிரி விரிச்சிட்டு இருக்கிற.
ஏங்க
எங்க கோமாளி புடவை கூட காணாம
ஏது எந்திரிங்க.
பாய் போட்டையும் படுக்க.
யாருப்பா? நான் அந்தாண்ட போய் படுங்க போங்க.
எடுறா பாய் எடுறா.
ஏய் பாய் எங்களுக்கு சொந்தம். போப்பா அங்கே போய் படுங்க போங்க.
பாய்
எங்க?
அண்ணா நான் அந்த அக்கா கிட்ட போய்
அங்கே போய் படுங்க போங்க.
சரி தம்பி,
அந்த அக்கா என்ன கும்பிட்டு
அதான் வேண்டுதல சொல்லணும் முதல்ல.
அதான் வேணும். ஆமா
அப்ப நித்திரை செய்தாரு.
அர்ஜுனராஜ நித்திரை செய்தாரு.
புடவை வேற கட்டிக்கிட்டு வரணுமா? ஏதாவது போடுற மேலே போடுற, ஏதாவது போடுறா. நித்திரை செய்தாரே சந்தோஷமாகவே. ஒப்பாரி போடுறேன்.
ஐயோ புருஷா, நீ புலக போட்டியா புருஷா?
ஏ செத்து போயிடு செத்து போயிடு பாட்டு பாடு. நான் செத்தே போயிட்டேன் சும்மா நானா?
சும்மா நாசிக்கடா, ஏன்டா இப்படி அவதி பிடிச்ச மாத்தி?
ஏ அப்படியா?
ஏ புடத்து மேல போடு.
ஏண்டா இது எங்கடா எந்த டிச்சா கிடக்குது?
முடியாது.
ஐயோ ஏன்டா எந்திரிக்கிற?
யா ஒப்பாரி பாடுற?
ஏங்க அது ஏன் சாவர மாதிரி நடிக்கணும்?
ஓய்
சாவடிச்சுட்டே முடிஞ்சு போச்சு.
பாவம் படுறா, அந்த அம்மா வரது நேரம் ஆயிடுச்சு.
பவளக்கொடியே வேணுமா வேண்டாமா?
பொம்பளை பார்க்கணுமா வேணாமா?
பெண்ணை நான் பார்க்க வேண்டும்.
அப்ப நீ சாவு.
சாவுடா.
கிட்ட நீங்க வா. செத்தாதான் போகுமா?
காணமா மயிலை போல கண்ணியே இந்த பவளக்காட்டில் நாணமோ மாற விட்டு மயிர் விரித்து அழுவதென்ன? ஏன் இங்கு வந்தாயம்மா? இவர் யாரு? உன் பேர் என்ன? தானிதை உரைக்க வேண்டும் தையலரே பொறுப்பீர் அம்மா. அம்மடி
ஏமா
நமக்கு சொந்தமான இந்த பவளக்காட்டில்
ஆமா
நம்மளுடைய நாட்டிலே கலண்டு வண்டுகள் இருக்கின்றது.
ஆமா ஆமா ஆமா.
இந்த கலண்டு வண்டுகள் கடித்து ஒருவேளை மாண்டு மடிந்து விட்டால் 5 வயதிற்கு உட்பட்டவர்களுக்கும் 60 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கும் உயிர் கொடுக்கக்கூடிய அதாவது சக்தி என்னிடத்துல உள்ளது.
ஆ ஆமா ஆ ஆமாங்க. ஆமா ஆ ஆமாங்க.
என்னுடன் பிறந்த பவளத்தினால் ஆன சரபலி, அந்த சரபலி வைத்து உயிர் கொடுப்போம்.
ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க.
இது வந்து அன்று வழக்கம்.
ஆமா.
ஆனா யாரென்று தெரியவில்லை.
ஆ ஆ ஆ
ஒரு பெண்ணானவள், பெண்ணே,
ஐயோ புருஷா போயிட்டியே.
இந்த பொம்பளைக்கு பார்த்தா வயசு 25 வயசு இருக்கும்.
ஆமா.
இந்த கிழவனுக்கு பார்த்தா 60 வயசுக்கு மேல ஆயிடுச்சு.
இருக்குது.
ஏ அர்ஜுனா, போய் பாத்துக்கோ பாத்துக்கோ.
ம்
பெண்ணே, காணமா மயிலை போல
கம்முனு கம்முனு.
ம்
கண்ணியே இந்த பவள காட்டில் மான நாணமும் விட்டு
ம்
ஆ
நீ மயிர் விரித்து அழுவதென்ன? ஏன் இங்கு வந்தாய் அம்மா?
ஆ
அம்மா, அதாவது
இவர் யாரு? உன் பேர் என்ன? தான் இதை உரைக்க வேண்டும்.
என்னுடைய பேர் கிருஷ்ணவேணி.
சரி.
என்னுடைய கணவன் காண்டிப ஐயர்.
ஓஹோ.
அவன் ஒவ்வொரு நாடாக சென்று அவன் கொடுக்கக்கூடிய பொண்ணு பொருளை வைத்து நாங்கள் ஜீவன பண்ணி கொண்டு வருகிறோம்.
ஆ ஆ அப்படியா?
அப்படி இருக்க இந்த பவள நாட்டுக்கு வந்தோம்.
சரி. ஆ
இந்த மகாராணி பார்க்கலாம் என்று வரும்பொழுது என்னுடைய கணவனான காண்டிப ஐயருக்கு கதண்டு வந்தாது கடித்து மாட்டு மடிந்து போய்விட்டாரே அம்மா.
ஆ ஆ ஓஹோ. இந்த கானகத்திற்கு வந்து கலண்டு வண்டுகளானது கடித்து கணவருடைய உயிர் போய்விட்டது அப்படி என்று அழுது புலம்புகின்றாய்.
ஆமா, ஐயோ, எனக்கென்று இருந்தது ஒரே ஒரு சொந்தம்.
சரி.
அவரே என்னை விட்டு பிரிந்து போய்விட்டார்.
அப்படியா?
இனிமேல் இந்த உலகத்தில் நான் உயிரை வைத்தது என்ன பலனை கண்டேன்.
ஓஹோ.
நானும் அவரோடு உடன் கட்ட ஏறுகிறேன்.
சற்று போறம்மா, கவலைப்பட வேண்டாம்.
ஆ
இந்த கலண்டு வண்டானது கடித்து கணவராய் இறந்து விட்டார் என்று அழுகின்றாய்.
ம்
ஆ
ஆமா,
ஒருபொழுது அழுக வேண்டாம்.
ஆ
என்னிடத்துல உயிர் கொடுக்கக்கூடிய தன்மை என்னிடத்துல இருக்கின்றது.
சரி.
அதனால உன்னுடைய கணவருக்கு உயிர் நான் கொடுக்கின்றேன்.
ம் அப்படியா?
சற்று அந்தபுறமாக இருக்க வேண்டும்.
ஆ
உயிர் கொடுப்பதை யாருக்கும் பார்க்க அனுமதி இல்லை.
ஆ ஆ ஆ நான் போயிட்டுமா?
அதனால உயிர் கொடுக்கிறேன், சற்று ஓரமாக நில்லு. ஆமா.
ஏ அர்ஜுனா, நான் போறேன்.
இவளை பார்த்தா என்ன வித்தியாசமாக்குது. எந்திரடி, என்னடி பேசிட்டு இருக்கிற தனியா?
செத்து போன பணத்துக்கிட்ட நம்ம
வயசாயிடுச்சு இல்லம்மா. என் புருஷன்கிட்ட பேசுறேன், பேசிட்டே இருப்பேன்.
புருஷனே செத்து போயிட்டா என்னடி பேசிட்டு இருக்கிற?
எந்த நேரம் பேசிட்டே இருப்பேன். அந்த ஞாபகம்.
எந்திரி, சீக்கிரம் நேரம் ஆகுது.
ஏ அர்ஜுனா, அப்புறம் வந்து நான் பார்க்கணும்னு சொல்லக்கூடாது.
அந்த வண்டு அவர் மட்டும் கடிச்சு உன்னையா கடிச்சு சாவல நீ?
ஏய் ஏய் சனி பகவானு வா.
பாவம் பாவம்.
அம்மா, இப்பொழுதே அதாவது இந்த ஆடவருக்கு உயிர் கொடுக்க வேண்டும்.
ஏமா ஆ ஆ ஆமா.
உண்மைதானே?
ம் கொடுத்துருங்க.
ஐயோ அடி அம்மம்மா அர்ஜுனன் தான் அடி சந்தேகமில்லை.
ஏங்கம்மா?
அம்மா சும்மா இருந்து விட்டா சொக்கு பொடி போட்டிடுவா.
அம்மா பழத்த கிழவனல்ல பார்த்திப அர்ஜுனண்டி. அம்மா கள்ளக்கூறவனாடி காண்டிப அர்ஜுனண்டி. அம்மா அம்மம்மா அர்ஜுனன் தானடி. அடியே தாதிகளா வா இப்படி.
ஏமா ஏமா
ஏன் சொல்லுமா?
இப்பொழுது எனக்கு தெரிந்து விட்டதை.
எப்படி?
இந்த வயதான ஒரு மூதாட்டியவர், வயசான ஒரு பாவம் இறந்துட்டாரே அப்படி என்று சொல்லி நான் உயிரோடுக்கு அருகிலே சென்ற பொழுதுதான் தெரிகின்றது.
ஆமா ஆமா. ஆ ஆ
இவன் பழுத்த கிழவன் அல்ல, பார்த்திப அர்ஜுனன்.
ஆ ஆஹா ஆ ஆஹா.
இவன் கள்ள குறமை காண்டீப அர்ஜுனன். அர்ஜுனன் தான் ஒருபொழுதும் சந்தேகம் அல்ல.
ஆமா. சரி.
செத்தா செத்து தொலைட்டும், எதற்காக வந்தான் என்று தெரியவில்லை.
ஆ ஆமா.
எப்படி இது அர்ஜுனன் என்று கண்டுபிடித்தேன் என்றால், அதாவது இந்த முதுகில இருக்கக்கூடிய இந்த மச்சரேகை தெரிகின்றது பார்.
எப்படிமா? ஆ ஆ ஓஹோ, அதானே மச்சரேகை தெரியுது.
ஆமா, அதனால இதை வைத்துக் கொண்டு இவர் எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா?
ஆமா. ஆ ஆ எப்படி?
ஆமா, சும்மா இருந்தா சொக்குப்படி போட்டுடுவான், கண்ணீர்களை எல்லாம் கண் இமை பொழுதுல மயக்கிடுவான்.
ஆ ஆஹா. ஆ ஐயோ.
அப்பேற்பட்ட ஒரு பெண்ணாசைக்காரன், பிடிமருதுக்காரன்.
ஆ ஆ ஆமா.
அப்பேற்பட்ட அர்ஜுனன் இவன்.
ஆ ஆ போலாம்.
இவன் செத்தா சாகட்டும், புறப்படுங்க. இவனை இப்படியே விட்டுட்டு போக கூடாது, கையும் காலையும் கட்டணும்.
என்ன என்ன பண்ணலாம்? கட்டிடலாமா?
ஆமா,
கட்டிடலாம்.
காட்டு கொடி எடுத்து கட்ட வேண்டும் கைகளிலே.
ஆ சரி.
கை காலெல்லாம் கட்டிட்டு வா போலாம். புறப்படு.
என்ன ஒரு அநியாயமா இருக்கிறது பார்த்தாயா?
ஆ அதானே.
இவளுக்கு இவ்வளவு ஒரு கர்வமா?
ஆ
மாயவா மாயவா, சீக்கிரமா வா மாமா.
அர்ஜுனா
என்னை பார்த்து இந்த பவளக்குடியானவள் என்னை தரைக்குறமாக பேசிவிட்டாள்.
ஆ ஆஹா.
அதுவும் இல்லாமல் எப்படியாவது இதை பார்க்கணும், கண்ணால பார்க்கணும்னு சொல்லி நான் மனக்கோட்டை கட்டியிருந்தேன்.
ஆ ஆமா. ஆ ஆஹா.
அர்ஜுனா,
மாயவா, அநியாயமாகவே என்னை பார்த்து அவள் தரைக்குறமாக பேசிவிட்டாள்.
எப்படி பாத்தியா? தரை குறைவான வார்த்தை பேசுவதா?
உண்மைதான்.
சரி.
அதனாலே மாயவா, இந்த பெண்ணுக்கு இவ்வளவு ஒரு கர்வம் இருக்கிறது.
அதானே,
இந்த பெண்ணுக்கு ஒரு கர்வமானது இருக்கக்கூடாது.
அதனால என்ன செய்ய வேண்டும்?
எப்படியாவது இந்த பவளக்குடையை நான் ஒரு நாளாவது ஒரு நாள் அவரிடத்தில் நான் இணங்க வேண்டும் மாயவா.
ஓ, ஒரு நாளாவது இருக்க வேணாம், அவளை கல்யாணம் பண்ணணும்னு ஆசை உனக்கு வந்துருச்சு.
உண்மைதான்.
அதான் கல்யாணம் செய்யணும்னா இன்னொரு நீ உருவத்தை மாறணும்.
இன்னொரு அவதாரமா?
ஆமா.
எப்படி?
அதாவது அர்ஜுனா இருக்கக்கூடிய நீ எந்த அதாவது அன்ன பச்சையாக மாற வேண்டும்.
நான் ஓ, அண்ணப்பா பறவை.
அன்னம் அன்ன பறவைன்றா அது வந்து அழகிலே சிறந்தது.
ஓஹோ.
எந்த ஒரு பெண்ணுக்கும் அது பிடிக்கும். அதனால ஒரு அன்னமாக உன்னை உருவத்தை மாறி நானும் வேடுவனாக இந்த அன்ன பச்சை வைத்து விற்பது போல ஊர் ஊரா வர மாதிரி இந்த மகாராணிக்கு கொடுத்தனா ஆமா, அப்படி சேர்த்துனோடனே உனக்கு என்ன ஆமா, மூதேவி கொடுத்தோடனே அந்த பெண்ணுக்கு தூக்கம் வந்த உடனே நீ இருந்துட்டு வந்துடலாம்.
பவள கொடுத்து விடுறேன். அவளுக்கு தூக்கம் வந்துவிடும். அப்படியா?
ஆமா.
ஆகட்டும் ஆகட்டும்.